அண்ணல் அம்பேத்கர் மற்றும் பூவை மூர்த்தியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு பூந்தமல்லி குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் பயனுள்ள வகையில் கொண்டாடி மகிழ்ந்தனர். பூந்தமல்லி குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் அண்ணல் அம்பேத்கர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் பூவை மூர்த்தியார் உள்ளிட்டோர் பிறந்த நாளை முன்னிட்டு நூறு வழக்கறிஞர்களுக்கு இலவச ஹெல்மெட் மற்றும் சட்ட புத்தகங்கள் வழங்கப்பட்டதோடு பூந்தமல்லி நீதிமன்றத்தில் இருந்து பூந்தமல்லி பைபாஸ் சாலையில் அமைந்திருக்கும் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலை வரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இருசக்கர வாகனத்தில் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணியாக சென்றனர். குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் தாமஸ் பர்னபாஸ் மற்றும் செயலாளர் ரஞ்சித்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் மற்றும் பூவை மூர்த்தியார் புகைப்படத்தை திறந்து வைத்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்திய பின்பு வழக்கறிஞர்களுக்கு நல உதவி வழங்கியதோடு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். இதில் குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க பொருளாளர், நூலகர், துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.